பல நபர்களுக்கு SC/ST வழக்குனா என்ன, PCR வழக்குனா என்னன்னு தெரியல. நிறைய நபர்கள் சொல்றாங்க SC/ST வழக்கு தான் PCR வழக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் கிடையாது. SC/ST வழக்கு வேறு, PCR வழக்கு வேறு. PCR வழக்கு அப்படிங்கிறது ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ், குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் 1955. SC/ST வழக்கு அப்படிங்கிறது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம். ஆனா இந்த PCR வழக்கு அப்படிங்கிறது தீண்டாமை தடுப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 17 கீழ் ஒரு நபருக்கு தீண்டாமை செயல், ஒரு தண்ணி எடுக்கக்கூடாது ஒரு கிணத்துல, ஒரு கோயிலுக்குள்ள போகக்கூடாது, ஒரு குளத்துல குளிக்க கூடாது, ஒரு பொது இடத்தை நீங்க பழமாறக்கூடாது, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது, அதாவது ஒரு கட்டுப்பாடை விதிப்பது. அவரை நாட்டாம இந்த மெம்பர்லாம் சேர்ந்து காலில் உழுக வச்சு அவர் ஊர் குடும்பத்தை ஒதுக்கி வைப்பது. இந்த மாதிரி நேர்வுகளில் அவங்க மீது PCR வழக்கு போடணும். ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய PCR வழக்கு. இது எப்படி நடக்கும்னா, ஒரே ஜாதிக்காரங்களா இருப்பாங்க. ஒரே ஜாதிக்காரங்க வந்து அவங்களுக்குள்ள அவங்க ஜாதிக்குள்ள கட்டுப்பாடை இவர் மீறுறாரு, அந்த நம்ம ஜாதிக்கான கட்டுப்பாடை இவர் பின்பற்ற மாட்டேங்கிறாரு, இவர்னால பெரும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ஜாதிக்காரங்க அந்த ஜாதிக்காரரை தள்ளி வைப்பாங்க. உனக்கு சுடுகாடு தர மாட்டோம், நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ நம்ம சமுதாயம் சார்ந்த கல்யாண மண்டபத்துக்கு வரக்கூடாதுன்னு ஒதுக்கி வைப்பாங்க. இப்படிப்பட்ட நேரங்கள்ல அவர் புகார் மனு கொடுத்தாங்கன்னா அந்த ஊர் தலைவர்கள், நாட்டாம மெம்பர், செயலாளர் எல்லார் மேலையும் PCR வழக்கு போடுவாங்க. குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் 1955ல வழக்கு தொடுப்பாங்க. அந்த SC/ST வழக்கு அப்படிங்கிறது வேறு வேறு ஜாதி, அதாவது ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் அல்லாத மற்ற ஜாதி நபர்கள் வந்து இந்த மக்களை ஏதாச்சும் சாதியை சொல்லி திட்டிட்டாங்க அப்படின்னா அப்ப இவங்க வந்து புகார் மனு கொடுத்தாங்கன்னா அந்த SC/ST வழக்கு பதிவு செய்யப்படும். நிறைய நேரங்கள்ல இந்த SC/ST வழக்கு என்பது பழிவாங்கும் நோக்கத்தோடவே பதிவு செய்யப்படும் சொல்லி நீதிமன்றங்களும் பல நேரங்கள்ல சொல்லியிருக்கு. அப்ப பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இந்த SC/ST வழக்கே பதிவு செய்யப்படுது அப்படிங்கிறாங்க. அந்த SC/ST வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பு இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு ஜாதியா, இவர் பட்டியலின ஜாதியா அப்படின்னு சொல்லி அந்த காவல்துறை அந்த வருவாய் வட்டாட்சியத்திலிருந்து அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை அறிக்கையை வாங்கிட்டு தான் SC/ST வழக்கை பதிவு செய்யணும். வாங்காம பதிவு செய்யக்கூடாது. குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் என்பது PCR act, SC/ST act அப்படிங்கிறது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம். ரெண்டையுமே நீங்க குழப்பிக்கிறாதங்க, ரெண்டும் வெவ்வேறு சட்டம். இது ஒரே ஜாதிக்காரங்க மேல போடுவது PCR, வேறு வேறு ஜாதிக்காரங்க மேல போடுவது SC/ST வழக்கு. இதுதான் இதுக்கு ரெண்டுக்குள்ள வேறுபாடு. இனிமேல் நீங்க தெளிவாக SC/ST வழக்குனா என்ன, PCR வழக்குனா என்னன்னு நீங்க புரிஞ்சுட்டு பேசுங்க.